நம்ம தோட்டத்தில் ஒரு சில ரோஜாப்பூ பூத்திருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இந்த கலரு இப்போ சீசன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இன்னும் முழுக்க பூக்க ஆரம்பிக்கல, இன்னும் ஒன்று ரெண்டு பூக்குது. இங்கே பாருங்க, இங்கே இன்னொரு கலர் பூத்திருக்கு. அதான் நான் காட்டுறேன். இது பூத்திருக்கு. அப்புறம் இப்படியே வந்தோன்னா இங்கே இந்த கலர் நீல கலர் பூத்திருக்கு. இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. உங்களுக்கு நான் நல்ல பூத்த பிறகு ஃபுல் வீடியோ போடுறேன். ஒரு மஞ்சள் கலர் பூத்திருக்கு. அப்புறம் ஆரஞ்சு கலர் இப்போ தான் வருது. அடுத்தது பாருங்கள், இதை காட்டுறதுக்கு தான் முக்கியமாக வந்தேன். ஒரு அழகான ஒரு ரோஸ் இங்கே பாருங்கள். இது பேர் ட்ராய்க்கான்னு சொல்லுவாங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, கலர் அழகாக இருக்குல்ல. இது பூத்திருக்கு. அப்புறம் இது இன்னொரு பர்பிள் இங்கே இருக்குது, இங்கே இருக்கு, நான் காட்டுறேன். ஆஹா, என்ன ஒரு அருமையாக இருக்குது. இந்த கலர் பூத்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த செடி நல்ல பெருசாக இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு மஞ்சள் கலர் இப்போ தான் வருது, வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே வந்தோன்னா இங்கே ஒரு ஒன் மோர் ரோஸ் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. இது நல்லா டபுள் ஷேடு வரும். நம்ம தோட்டத்தில் நிறைய பூ இருக்குங்க. இந்த பூ அந்த பூன்னு ரோஜா பூ மட்டும் கிடையாது, எல்லா வகையான பூ இருக்குது. இப்போ இது பூத்திருக்கு. அப்படியே வந்தோம்னா இந்த ரோஜா பூ பூத்திருக்கு. இது கொஞ்சம் நல்லா பெருசாக பூத்துருச்சு. அப்புறம் இது இப்போ தான் மொக்கு வந்திருக்குது. இது இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. இது ஒரு சந்தன கலர். அப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே சிகப்பு கலர் பூக்க ஆரம்பிச்சிச்சு. அழகா இருக்குல்ல, நல்ல ஒரு சூப்பரான இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு இது பேர் வந்து பியோனிஸ்மாங்க. இது பூக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போதான். வெள்ளை கொத்து கொத்தா பூக்கும். அந்த ரோஸ் இப்போதான் பூக்க வச்சிருக்குது. பிங்க்கு இன்னும் வரல. ஹைட்ரஞ்சா இப்போதான் பூக்க ஆரம்பிக்குது. இதுவும் அப்படியே வந்தோன்னா பர்பிள் பர்பிள் ஒன்று பூத்து முடிச்சிருச்சு, ஒன்று இப்போ தான் பூக்குது. இது வந்து கிளைம்பிங் ரோஸு, இப்போ தான் பூக்க வருது. நல்லா பூத்த பிறகு ஒரு வீடியோ போடுறேன். இந்த இடத்துல ஒரு ரோஸ் வச்சுருந்தேன். பார்த்தா தெரியும், பக்கத்து வீட்டில் நிறைய அவங்க வீட்டு செடி எவ்வளோ வெட்டினாலும் ரொம்ப குயிக்காக வளர்ந்துருது. அவங்க அதை வெட்ட மாட்டாங்க. இதனால் நம்ம நிறைய ரோஜா செடி வீணாக போயிடுச்சு. என்ன அழகான சிகப்பு தெரியுங்களா, இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பாருங்க, அடுத்தது இந்த கலர் இப்போ தான் பூக்குது. இவ்வளோ உயரமாக செடி வளர வளர இந்த ஒரு ரோஜா பூ பட்டு போயிடுச்சு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி இல்லை அடுத்த செடியோட காம்படிஷன் போட்டுச்சுனாவே வேர் வீணாக்கிடுது. அப்புறம் ஆரஞ்சு இப்போதான் இது ஒரு கோல்டு கலரில் பூக்கும். இப்போதான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு. நிறைய பூத்துருக்கு. அந்த சைட்லேருந்து பார்த்தா நல்லா தெரியும் அவங்க வீட்லேருந்து. இப்போ இந்த கலர்லாம் இப்போ தான் பூத்துக்கிட்டே இருக்குது. நாளைக்கு தான் வந்து அவங்க வீட்டு செடியை கேட்டுட்டு கட் பண்ணணும். அவங்க கட் பண்ணவே மாட்டாங்க, நம்ம கட் பண்ணவும் விட மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ அழகா இருக்குல்ல.
இவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் இந்த வகையான பூக்கள் தான் பூத்துட்ருக்கு. இன்னும் நிறைய பூக்கள் பூக்கும். ஓ, இன்னொரு பூ காட்ட மறந்துட்டேன். அந்த உள்ள எட்ஜில் தெரியுது இல்லையா, அதை கிட்ட போய் காட்டுறேன். அது ரெட் ஹாட் போக்கர், அதையும் காட்டுறேன். இதோட பேர் வந்து ரெட் ஹாட் போக்கர்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நல்லா பூத்துருக்கு. சரிங்க, உங்களை நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் என்னென்ன பூ பூத்துருக்கு நம்ம தோட்டத்துலன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் பேஸ்கெட் பிளான்ட்டு, சும்மா அங்கங்கே பேஸ்கெட்டில் வச்சேன், அதுவும் நல்லா பூத்து வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே பேஸ்கெட் பிளான்ட்ஸ்.